வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Prabin, kanyakumariயிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதுசாட்டு அப்ளை பண்ணவங்க அவங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்களே ஈஸியாகவே செக் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னால் இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நிறைய பேர் புதுசாட்டு அப்ளை பண்ணாங்க. எங்கே போய் அப்ளை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போயிட்டு அப்ளை பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணவங்க அவங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை நீங்கள் ஈஸியாகவே பார்த்துக்கலாம். அதுக்கு தான் ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, டபிள்யூ டபிள்யூ டாட் உங்களுடன் Stalin dot gov dot I N. இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனால் போதும். அதில் ஒரு மூணு ஆப்ஷன் காட்டும். அது அதில் பார்த்தீங்கன்னா ட்ராக் கிரிவன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் நியூ யூஸராக இருந்தால் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதில் உங்களுடைய நேமு, நீங்கள் இதை அப்ளை பண்ணும்போது யாருடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தா போதும். சப்மிட் கொடுத்தா ஒன்ஸ் ரெஜிஸ்டர் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப லாகின் பண்ண வேண்டியிருக்கும். லாகின் பண்ணும்போது உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தாலே உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எந்த சுச்சுவேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.